உங்களுடைய பிளேலிஸ்ட்
கான்வர்சேஷன் வித் காட். கடவுள், என் கடவுள் அவர் தான்.
கடவுளோடு பேசுறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, உன் கடவுள் அவர் தான். ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாரு. ஒரு பாட்டு சொல்லுங்களேன்.
இப்போ சட்டு ஞாபகம் வருது, கண்மணியே, இந்த பாட்டு.
கண்மணியே
காதல் என்பது கற்பனையா காவியமா?
கண்மணியே காதல் என்பது கற்பனை. ஓகே, நீங்க யாரு, எங்கிருந்து வரீங்க?
நான் ஒரு மீன்பிடி தொழில் செய்கிறவன்.
ஃபிஷர்மேனா நீங்க?
ஃபிஷர்மேனில் 7 வயசுலேருந்து படிப்பு இல்லை.
7 வயசுல இருந்து மீன் பிடிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா. ஒரு பிளேலிஸ்ட் சொல்லுங்க. உங்க பிளேலிஸ்ட்ல இளையராஜாவோட சாங் என்ன நீங்க வச்சிருக்கீங்க?
ராஜராஜ சோழன்.
ராஜராஜ சோழன். ரெண்டு பேரும் பாடுங்களேன்.
கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கை நீட்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம், இங்கெங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன், உன்றாக மோகனம் என் காதல் வாகனம், பொன்மாங்கனி செந்தேன் மலை என் நாவினியே தேவி, ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவி.
ராஜராஜ சோழன் எனக்கு உங்ககிட்ட தாங்க ஒரு கேள்வி இருக்கு.
சொல்லுங்க சார்.
இப்போ ஃபிஷர்மேன்லாம் ஒரு வாரத்துக்கு மீன் பிடிக்க போவாங்க, 2 வாரம் 3 வாரம் இப்படிலாம் ஆகும் இல்லையா? நீங்க மீன் பிடிச்சிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு துணை அப்போ வந்து ஒரு ரேடியோ தான்.
ஆமாம் சார்.
இப்போதான் சேட்டலைட் ஃபோன்லாம் வந்துருச்சு, அப்போல்லாம் சேட்டலைட் ஃபோனும் ஒன்றும் கிடையாது இல்லைங்களா?
கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி நீங்கள் மீன் பிடிக்க போகும்போது நீங்கள் எடுத்துகிட்டு போகிற பாட்டோட லிஸ்ட் என்ன?
இளையராஜா பாட்டு தான் எனக்கு பிடிச்சது. இளையராஜா அந்த கடலோட இசையும் இந்த இசையும் சேர்ந்து அது ஒரு தனி ராகம். வீட்டை கூட நாங்கள் மறந்துடுவோம்.
கடல் இசையும் இளையராஜாவின் இசையும் சேரும்போது வீட்டையே மறந்துடுவீங்க. அப்படி கேட்குற ஒரு பாட்டுன்னா என்ன பாட்டு? நீங்கள் கேட்ட ஞாபகத்தில் இருக்க ஒரு பாட்டு.
என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, உன்னை தொட்டாலும் பார்த்தாலும் தோசமடி கிளியே, எனக்கேழேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே, என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே.
உங்களோட பிளேலிஸ்ட் நேம் சொல்லுங்க.
என்னுடைய பிளேலிஸ்ட் நேம் வந்து வலி நிவாரணின்னு வச்சுருக்கேன்.
வலி நிவாரணி.
வலி நிவாரணின்ட்டு.
ஓ
ஒரே டைப் ஆஃப் சாங்ஸாக இல்லாமல் எல்லாமே கலந்துருக்கும். சில நேரம் சோக பாடல்களே எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரம் சந்தோஷமான துள்ளல் பாடல்கள் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா டைமும் ஏதோ ஒன்று வந்து ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும்.
சார் வணக்கம். நான் பழனியிலிருந்து வர்றேன். என் பேர் ராம்தாஸ் காந்தி.
ஓ, எங்கள் ஊர்லேருந்து வரீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
என்னோடய பிளேலிஸ்ட் பேர் வந்துட்டு பண்ணைபுரம் சின்னத்தாய் மகன்.
பண்ணைபுரம் சின்னத்தாய் மகன்.
சின்னத்தாய் மகன்.
பிளேலிஸ்ட் பேர் இல்லை, அதுல என்னென்ன பாட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
தனிமையில் கேட்குறத தாண்டி ஒரு பஸ்ஸில் வந்துட்டு இருப்போம். பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போது நல்ல பாட்டை வேணும்னே மாற்றி வைக்கிறதுக்காக ஒரு நடத்துனர் வருவாங்க, எமன் மாதிரி. நிஜமாவே அந்த நடத்துனர் அப்போ எமன் மாதிரி தான் தெரிவாங்க. அப்போ வந்துட்டு ஒரு பல்லவியோ சரணம், ரெண்டாவது சரணமோ ஏதோ ஒன்று அந்த ஆன்மாவை தீண்டி ஏதோ ஒன்றை உசுப்பி விட்டு கண்ணீரோ ஒரு உருக்கமான நிலைக்கு நம்மளை கொண்டு போகும்.
வந்து நடத்துறோனே உங்களுக்கு எமன் மாதிரி தெரிகிற அளவுக்கு இளையராஜாவோட பாட்டு உங்களை, ராஜா உங்களை அவ்வளோ ஆக்கிரமிச்சிருக்காருன்னு சொல்றீங்க.
ராஜா பாட்டை மாத்திர ஆமா,
ரொம்ப சந்தோஷம். அப்படியான பாடல் வரிகள் உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு வரிகள் என்ன உங்களுக்கு?
சின்னத்தாய் பெத்த மகன்னு சொன்னேன். அந்த பொருண்மையில அந்த அர்த்தத்திலேயே வர்ற ஒரு பாட்டு இருக்குது. MS மாதுன்னு ஒரு இயக்குனர் இயக்குன படம் ஒன்று, தெய்வ வாக்குன்னு ஒரு படம். அவன் வந்துட்டு யாருமே இல்லாத ஒரு அனாதை. அவனுக்கு ஒரு பொண்ணு மேலே காதல் வருது. அதை ஏற்றுக்கக்கூடிய சமூகமாக அது கிடையாது. அந்த வழியையும் அவன் பாட்டில் சொல்லணும். அதே சமயம் ஒரு பொண்ணு பாம்பு தீண்டி உயிருக்கு போராடுற ஒரு நிலையில இருக்குது. அந்த பொண்ணு தூங்காமல் இருக்கிறதுக்காகவும் அவன் ஒரு பாடலை அங்கே பாடணும். அதே நேரம் அவனோட வழியையும் அங்கே பதிவு பண்ணணும். அப்போ அவன் பாடுறான், நாதாரம் இல்லாந்தரத்துவானோ ஏனாவோடு சேரும் நாட்டுப்புறகானோ, ஏன் சொந்த கதைய சொல்லி படிக்க சந்தமில்லையே, அத சொன்னாராது ஏன் சொந்தம் மாறாது, நான் தாயார பார்த்தது உண்டு ஆனா தாயின்னு சொன்னதுமில்ல, தினம் பாலூட்டி என்ன வளர்த்த பரிவான சொந்தமும் இல்ல, ஊரு முழுக்க என் பந்து ஜனங்க உண்மை இருக்கும் வெள்ள மனங்க, ஒரு காவல் இருக்கு என் கையை வணங்க, நான் கானம் படிச்சேன் கண்ணை துறக்க, ஒரு பாட்டாலே சொல்லி அழைச்சேன், ஒரு பழம் கேட்டு கண்ணு முழிச்சேன். நன்றி.